தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, புனித வாரத்தில் புனித வழியில் நடக்க இறைவன் நம்மை அரும் செயல்களால் ஆசிர்வதித்து வருகிறார். அன்றாட திருப்பலி வழியாக நம்மோடு உடனிருந்து உருக்கொடுத்து நம்மை வலுவூட்டி வருகிறார். இறை வார்த்தையின் வழியாக நம்மோடு உறவாடுகின்றார். இன்னும் பல்வேறு பக்தி முயற்சிகள் வாயிலாக நாம் புனிதத்தில் வளர உறுதுணையாயிருக்கின்றார். சிறப்பாக இறைமகன் இயேசுவின் கல்வாரி பாடுகளில் இந்த நாட்களில் நாம் முழுமையாக தியானித்து கொண்டு நம்மை மனதை ஒருமுகப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நாட்களில் இறைவன் தனது அரணையும் தனது வாழ்வையும் நமக்காக கொடுத்த இந்த நாட்களில் அவரை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்க பல்வேறு வாய்ப்புகளையும் வசதிகளையும் நமக்கு கொடுத்து அவரது பாதையிலே நம்மை செம்மையாக வழிநடத்தி வந்த இறைவனை வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம், நன்றி கூறுவோம். சிறப்பாக இந்த நாளிலும் கூட நாம் வேண்டியதற்கும் நினைத்ததற்கும் மேலான பல்வேறு காரியங்களை நமக்கு கொடுத்து அவரது வார்த்தையினால் நம்மை தேற்றியிருக்கின்றார். சென்ற இடங்களிலெல்லாம் தூதரை அனுப்பி நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். கால்கள் கல்லின் மேல் மோதாத இருக்க தனது தூதர்கள் வைத்து நம்மை கரம் பிடித்து தாங்கி இருக்கின்றார். அவரை இந்த நேரத்திலே நாம் வாழ்த்துவோமா? நமது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை ஆராதிப்போம், வணங்குவோம், நன்றி கூறுவோம். இந்த ஜெப வேளை முழுவதும் எந்த விதமான பராக்குகளுக்கும் சிந்தனைகளுக்கும் இடம் கொடாது உண்மையான இறைமகனின் பாதையில் அவரை வழிபட, அவரை போற்ற வந்திருக்கிறேன் என்ற உணர்வோடு இந்த ஜெபத்தில் நாம் ஈடுபடுவோம். கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது? கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது? அரணும் கோட்டையும் ஆனவரே, அன்பின் தேவனாயிருப்பவரே. கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது? இறைவனின் வாக்கே பாதைக்கு ஒளியாகும், காலடிக்கும் அது விளக்காகும். வலுவுள்ள வார்த்தை என்றும் என்றும் எனக்கு கேடயமே.
உயிருள்ள வசனம் என்றும் என்னை நடத்திடுமே, நடத்திடுமே. கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது? எந்தென் அருகினில் அனைவரும் வீழ்ந்தாலும் எதுவும் என்னை அணுகாது. செல்லும் இடமெல்லாம் என்னை காக்க தூதரை அனுப்பிடுவார். கால்கள் கல்லில் மோதாமல் ஏங்கி தாங்கிடுவார், தாங்கிடுவார். கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது? அரணும் கோட்டையுமானவரே, அன்பின் தேவனாயிருப்பவரே. அரணும் கோட்டையுமானவரே, அன்பின் தேவனாயிருப்பவரே. கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது? இறைவாக்கினர் எசாயா நூலில் இருந்த அருள்வாக்கு, அதிகாரம் அறுபத்து ஆறு, இறை திருவசனம் பதிமூன்று. தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள். அரணும் கோட்டையுமாய் அன்பின் தேவனாயிருந்து கண்ணின் மணி போல காத்து வந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவ, இந்த நாளை எமக்கென்று நீர் கொடுத்து எம்மை வாழச் செய்திட நீர் கொண்ட உமது திருவுள்ளத்திற்காக நன்றி கூறுகிறோம் தகப்பன. இந்த நாள் முழுவதும் எம்மோடு உடனிருந்து செயல்பட்டதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவர. இதோ இந்த இரவு வேளையை எங்கள் உடல் உழைப்பிற்கு இளைப்பாறுதலாகவும் நாங்கள் புதிய நாளிலே புத்துணர்வுடன் செயல்பட ஓய்வெடுக்க இருக்கின்ற இந்த இரவு நேரம் முழுவதும் எங்கள் உடலும் மனமும் உள்ளமும் ஓய்வினை பெற்றிட நல்ல ஓய்வினை கொடுக்க இருப்பதற்காக நன்றி கூறி உம் கரங்களில் அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம்.
உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட இந்த நாளில் ஆற்றலோடு செயல்பட நீர் சக்தியை கொடுத்தீரே ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். உமது வலுவுள்ள வார்த்தையால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருந்து கேடயமாக கவசமாக இருந்து பாதுகாத்த தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, எந்த அருகிலே நீர் இருந்து எதுவும் எம்மை அணுகாதவாறு காத்தவரே உமக்கு நன்றி. அன் அன்பு தகப்பனே இறைவா, உமது காவல் தூதர்களை எங்கள் முன்னும் பின்னும் சூழ்ந்து திருக்கரத்தை எங்கள் மீது வைத்து நீ காத்து வந்தீரே, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது இதயமும் உமது கண்ணும் எந்நாளும் எம்மை நோக்கி இருந்து கொண்டிருப்பதற்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விண்ணுலகில் வல்லமையோடு இருந்து எம்மை பார்த்து கொண்டிருப்பவரை, எவனிடம் பிரசன்னமாயிருப்போமோ அவன் மட்டிலே இறங்குவோம் என்று கூறி எமக்கு எல்லாமுமாயிருந்தவரை, பிரசன்னத்தை வெளிப்படுத்தியவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் புகலிடமும் அரணும் எங்களுக்கு எங்களுக்கு எல்லாமுமே கொடுத்து எங்கள் வாழ்வை செழிப்புறச் செய்து கொண்டிருப்பவரை இந்த நேரத்திற்காக நன்றி கூறி இந்த இரவை உம் கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். சிறப்பாக இந்த புனித வாரத்தில் இருக்கின்ற நாங்கள் புனித செயல்களிலே ஈடுபட, புண்ணிய நெறிகளிலே நடக்க எமக்கு கற்பித்து கொடுத்தீர். அதை எங்கள் அன்றாட வாழ்க்கை பாடமாக்கியருளும், அதற்கான சக்தியை கொடுத்தருளும். இந்த இரவு நேரம் நீர் கொடுத்த நேரம், எமக்கென்று கொடுத்த நேரம், உமது பாதுகாப்பையும் பராமரிப்பையும் வேண்டி நிற்கின்ற பிள்ளைகளுக்கு உமது அருளாசி நிரம்ப கொடுத்து நீர் பாதுகாப்பீர், வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு உம் திருவடியில் அனைவரையும் இந்த அகிலம் முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தேவையில் இருக்கிற எல்லாருக்கும் நீரே எல்லாமுமாயிருந்து தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல பிள்ளைகளாகி எம்மை நீர் தேற்றி வழிநடத்தி காத்து ரட்சித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.